விஜய் டிவியோட ஒரு ஃபேமஸ் ஷோ குக் வித் கோமாளி அப்படின்றது. ஒரு குக் இருப்பாங்க சமைக்கிறதுக்கு, அவங்களுக்கு தொல்லை கொடுக்கறதுக்குன்னே ஒரு கோமாளியும் இருப்பாங்க. இதுதான் அந்த ஷோவோட கான்செப்ட். ரொம்ப பெரிய ஒரு என்டர்டெய்னர் ஷோவாக வந்து மக்கள் வந்து ரொம்ப கொண்டாடப்பட்ட ஒரு ஷோ அது. இப்போ அதில் மணிமேகலை அப்படின்றவங்க கோமாளியாக இருந்து இப்போ ஆங்கராக அந்த ஷோவில் இருக்காங்க. பிரியங்கான்றவங்க வந்து வேற சில ஷோக்கள்லாம் ஆங்கர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷோவில் ஒரு குக்காக வந்து இருக்காங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு வார்த்தை தகராறு நடக்குது அந்த ஷோவில். இது பெரிய அளவில் வந்து வெளியே பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னென்னா, மணிமேகலை வந்து என்னுடைய சுயமரியாதைக்கு ஒரு இழுக்கு வந்துருச்சு, செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்ற ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டு அதை பற்றின ஒரு விளக்கம்லாம் கொடுத்துருந்தாங்க. இது எப்படி விவாதமாக மாறிடுச்சுன்னா, இப்போ மொழி பிரச்சனை, இனப்பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, ரெண்டு ஸ்டேட்டு பிரச்சனையே ஆகிப்போச்சு இப்போ இது. பிரியங்கா தேஷ்பாண்டே நீங்கள் வந்து மும்பைக்கு போங்க, எங்கள் தமிழ் பொண்ணு மணிமேகலை அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ விசாரித்து பார்க்கும்போது, அங்கே இருக்கிறவங்க விசாரித்து பார்க்கும்போது மணிமேகலை பக்கம் தப்பு இருக்குது, இது ஒரு சாதாரண விஷயம், அதை அவங்க பேசி சரி பண்ணிருக்கலாம், ஒரு ஈகோ பிரச்சனையில் இது போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மணிமேகலை பக்கம் தப்பு இருக்குன்னு சொன்னாலுமே கூட அதை வெளியே சொல்ல தயக்கமாக இருக்கு. இப்போ நானே கூட சொல்கிறது கொஞ்சம் தயங்கி தான் சொல்கிறேன். அது எப்படி பார்க்குறது?
சார், முதல் பேசிக் விஷயம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, பெண்களுக்குள்ள தகராறு நடக்கும்போது நம்ம குதிச்சு போய் பார் நான் உனக்காக சப்போர்ட்டுக்கு நிற்கிறேன்னு எந்த பொண்ணு பக்கமும் போய் உடனே நின்றுடக்கூடாது. இந்த பெண்கள் வந்து ஆண்களை விட பொலிட்டிக்கல், ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் டேஞ்சரஸ். யார் என்ன கேம் ஆடி எப்படி நம்ம கவுப்பாங்கன்றது நமக்கு தெரியாது. நம்ம அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி யார் உண்மையை சொல்கிறான்னு நிதானமாக புரிஞ்சுக்கிட்டு தான் டிசிஷன் எடுக்கணுமே தவிர, இது ஏன் பொண்டாட்டி, இது எங்கள் அம்மா, ஏன் பொண்ணு, எங்கள் ஊருக்காரங்க, எங்கள் ஜாதிக்காரங்க, எங்கள் தெருவுக்காரங்க, நம்ம டபக்கு டபக்குன்னு போய் நின்னோம்னா நம்ம மூக்கை கரெக்டாக அறுத்து அனுப்புவாங்க.
Including me too.
Yes, in me too also. In me too வந்து it's not woman against woman, it's woman against man. அது வேற டாபிக். நம்ம திரும்ப இன்னொரு நாள் அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். ஆனால் ரெண்டு பெண்களுக்குள்ள தகராறு நடக்கும்போது குறிப்பாக ஆண்கள் அதில் பங்கேற்காமல் இருப்பது அவசியம். ஏன்னா பெண்களுக்கு வந்து பெண்கள் உடல் மொழியை புரிஞ்சிக்க தெரியும். ரொம்ப ஓவராக பேசுகிறாள், ஏதோ வம்பு பண்ணியிருப்பாளோ அப்படின்னு பெண்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் ஆண்களுக்கு வந்து அந்த பெண்களோட மைக்ரோ எக்ஸ்பிரஷனை கண்டுபிடிக்க தெரியாதுன்றதுனால யார் ரொம்ப சத்தமாக பேசுகிறாங்களோ, யார் கீவேர்ட்ஸை யூஸ் பண்ணி பேசுகிறாங்களோ அதுக்கு ஆண்கள் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ கீவேர்டு என்னென்ன பெண்கள் யூஸ் பண்ணுவாங்க, நம்ம பரம்பரையில், நம்ம பாரம்பரியத்தில், நம்ம அதில், நம்ம இனத்தில், நம்ம மொழியில், நம்ம சுயமரியாதையில் அப்படின்னு எந்த வேர்டு எல்லாரையும் உசுப்புமோ அந்த வேர்டை கரெக்டாக சொல்லிடுவாங்க. அப்போ நமக்கு வந்து கீ கொடுத்த பொம்மை மாதிரி கிடுகிடுன்னு இப்போ ரியாக்ட் பண்ணிட்டோம்னா ஆக்சுவலி உண்மை நிலவரம் என்னன்றது நமக்கு தெரியாது. அந்த இரண்டு பெண்கள் உட்காந்து இப்போ நிதானமாக பேசி
ஆமா, இப்ப பேசுற யாருமே வந்து அங்க இருந்தவங்க இல்ல.
அப்போது இப்போ அவங்க சொல்கிறாங்கல்ல, ஒரு பெண் வந்து வெளியூர்லேருந்து வந்து இங்கே நடிக்க வந்திருக்காங்க, இன்னொரு பெண் இந்த ஊர்லேருந்து நடிக்கிறாங்க. இது ரெண்டுமே இம்மெட்டீரியல். வெளியூர்லேருந்து வந்ததுனால ஒருத்தங்களுக்கு கம்மி வேல்யூன்னு நம்ம நினச்சோம்னா அப்போ நம்ம உண்மையான தமிழர்கள் இல்லை. ஏன்னா நம்ம யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னவங்க. எந்த ஊர்
இல்ல, அதுல ஒரு பாயிண்ட் என்னன்னா, இப்ப பிரியங்கா தேஷ்பாண்டே அப்படின்னு அவங்க பேரை வந்து ரொம்ப வெளிப்படையா அவங்க சொல்லிக்கிறது உண்டு. அது இப்ப ஜாதி பேரை போடுறது வந்து ரொம்ப அவமானகரமான விஷயம் தானே. அதை ஏன் அவங்க செய்யறாங்க அப்படின்ற
அது தனியாக நம்ம அவங்களுக்கு சொல்லலாம், ஏமா தேஷ்பாண்டே டிரிஷ் பாண்டே எல்லாம் போடாதாம்மா, அது இந்த ஊரில் செட் ஆகாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் போடுறதும் போடாததும் அவங்க உரிமை. பட் இந்த பிரச்சனையில் அதோட கலக்கக்கூடாது. நம்ம ரொம்ப நாளாக அவங்க மேலே இருக்க காழ்ப்புணர்ச்சியெல்லாம் சேர்த்து வச்சு அடிக்கிற மாதிரி இது அது அது பொருத்தமான செயல் இல்லை, ஆரோக்கியமான செயல் இல்லை,
இல்ல இப்ப சேர்த்து வச்சு அடிக்கிற மாதிரி தான் தோணுது.
அது தவறு. அது செய்தவங்க யாராக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு நிமிஷம் உணர்ச்சிகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு, இப்போ என்ன நடந்து நமக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம், நமக்கு டைரெக்டாக கனெக்ஷன் இல்லாத விஷயத்துக்கு நம்ம ரியாக்ட் பண்ணுறோன்னா நம்ம உணர்ச்சி யாராவது தூண்டியிருக்காங்க, எப்படி தூண்டினாங்க, என்ன வார்த்தையில் நம்ம உணர்ச்சியை தூண்டினாங்க, இந்த போருக்கு நம்ம போகிறது தகுமா, is it a worthy காசுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ என்னன்னா சோஷியல் மீடியாவில் எல்லாருக்கும் ஒன்றும் செலவு இல்லை, கையில் மட்டும் டக்கு டக்குன்னு அடிச்சா போருக்கு போயிடலாம். அதனால குடு குடுன்னு எல்லாம் போருக்கு போகிறாங்க. ஆனால் அது உங்கள் மனசை சாப்பிடுது, உங்கள் டைமை சாப்பிடுது, உங்கள் இமோஷன்ஸை சாப்பிடுது, உங்கள் ரத்த அழுத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணுது, உங்கள் பிளட்டில் சுகரை இன்க்ரீஸ் பண்ணுது. ஆனால் தேவையில்லாமல் இந்த விஷயங்கள் எல்லாம் போய் நம்ம தலையிட்டுக்க கூடாது. நம்ம சம்மந்தப்பட்ட விஷயம்னா நம்ம பேசலாம்.
இல்ல, ஆனா ஒரு விஷயம் நடந்தோடனே உடனே இந்த ஃபயர் விடுறது இருக்குல்ல, அது
இது வந்து டாக்ஸிசிட்டி, சோஷியல் மீடியாவில் இருக்க பெரிய டாக்ஸிசிட்டி. இப்படி தான் ஃபேக் நியூஸ் பரவுது.
ஒரு காலத்துல ஜூலின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க ஜல்லிக்கட்டுல வந்து வீராவேசமா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஃபயர் விட்டாங்க. கடைசியில அவங்க பிக் பாஸ்லாம் வந்து அவங்க செயல்கள்லாம் ரொம்ப வந்து மோசமான ஒரு செயல்களா இருந்து இதே சோசியல் மீடியா தான் அவங்கள வந்து பயங்கரமா திட்டுச்சு.
இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வேண்டியது அன்றைக்கி டோஸ் ஒரு ட்ராமா வேணும், அன்றைக்கி டோஸ் சுவாரஸ்யம் வேணும், அன்றைக்கி என்ன தோணுதோ அதை செய்துடுறாங்க. இன்னைக்கு சொன்னதுக்கும் 10வது நாள் சொன்னதுக்கும் வித்தியாசம் இருந்ததுன்னா அதுக்கு அவங்களுக்கு இன்டெகிரிட்டியும் இல்லை, அக்கௌண்டபிலிட்டியும் இல்லை, அதை பற்றி அவங்க இன்னும் பெருசாக ஃபீல் பண்ணுறதில்லை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு நாள் என்டர்டெயின்மெண்ட்டுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ பொதுமக்கள் நமக்கு இப்படி ஒரு நம்ம மனசுக்குள்ளே இப்படி ஒரு களங்கம் இருக்குது, நம்ம தேவையில்லாமல் சில விஷயங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஆஜராகிறோம், அதை பற்றி கருத்து சொல்கிறோம், அதை நம்ம மனசில் உள்வாங்கிக்கிறோம், அதுக்கு ரியாக்ட் பண்ணி நம்ம சைடு எடுக்கிறோம். நம்ம சைடு எடுக்கிறதுனால அது சோஷியல் ப்ரெஷராக ஃபார்ம் ஆகி ஒருத்தர் ஒரு வேலையை செய்கிறதோ இல்லை செய்யாமல் போகிறதோன்ற மாதிரி நம்மளோட இந்த குரூப் ஆங்ஸைட்டிக்கு, குரூப் எனர்ஜிக்கு ஒரு பவர் இருக்குன்றதை பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும். அதை அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, எனக்கு எவ்வளோ பவர் இருக்குது, நாங்கள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்னு அவங்க நினைக்கிறாங்க. இல்லை, உங்களை கூட மேனிப்புலேட் பண்ண முடியும். இந்த மேனிப்புலேஷனில்
இல்ல, ஒரு தமிழ் பொண்ணு பக்கம் தானே நம்ம நிக்கணும்.
தமிழ் பொண்ணு கரெக்டாக இருந்தால் அவங்க பக்கம் நிற்கலாம், தமிழ் பொண்ணு தப்பாக இருந்தால் அவங்க பக்கம் ஏன் சார் நிற்கணும்? இப்போ இரண்டு தமிழ் பெண்களுக்கு நடுவில் பிரச்சனை வந்ததுன்னா நம்ம தமிழ் பொண்ணுன்ற அந்த ஃபேக்டர் அங்கே கொண்டு வர மாட்டோம்ல. எந்த பொண்ணு கரெக்ட்?
பெண்கள்.
பெண்கள் கூட இல்லை, யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு தான் நம்ம யோசிப்போம். அப்போ ஒரு எக்ஸ்ட்ரா ஃபேக்டர் ஒன்று வந்ததுனால நம்ம இவ்வளோ குழப்பம் அடைவோம்னா அப்போ நமக்கு மன தெளிவு இல்லைன்னு தானே அர்த்தம்.
எந்த பொண்ணாக இருந்தாலும் கடைசியில் பெண் பெண் கூட நம்ம பார்க்கக்கூடாது, மனிதர். இரண்டு மனிதர்களுக்குள்ளே இருக்கிற ஒரு இஷ்யூ. அப்போ நீங்கள் கரெக்டாக சொல்லணும்னா எது நியாயமோ அதை தான் பார்த்து சொல்லணுமே தவிர, அவங்களுக்கு இருக்கிற சில ஃபேக்டர்ஸ்னால நம்ம நியாயத்தை மாற்றி சொல்கிறோம்னா அப்போ நம்ம பயஸ்டாக இருக்கிறோம், நம்ம தெளிவாக இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ பொதுமக்கள் ரொம்ப ஈஸியாக ஸ்வே ஆகிடுறாங்க. அவங்களுக்கு பிடிச்சவங்களா இருந்தால் ஏதோ காரணத்தினால அவங்க என்ன மாதிரி நினச்சிட்டா, என்ன மாதிரி அப்படின்னா அவங்கள நான் சப்போர்ட் பண்ணுவேன், என்ன மாதிரி இல்லைன்னா அவங்கள நான் வெறுப்பேன்னு சொன்னால் அது எப்படி நியாயமாக இருக்கும்?
இல்ல, இப்ப மணிமேகலை மேலதான் தப்பு இருக்குன்னு ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுங்களேன், அவர் அந்த சோசியல் மீடியால இருக்கிற அந்த கமெண்ட்ஸ் எப்படி ஃபேஸ் பண்றது? அவர் மேல வந்து
சார், பொதுமக்கள் வந்து இப்படி கமெண்ட் பண்ணி தன்னோட ஆத்திரத்தை தீர்த்துக்கிறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வேற ஏதோ இடத்துல அவங்க வந்து தோத்தா தான் நினைக்கிறாங்க, வெறுமையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒன்று நானும் ஒரு ஆள் தான் காமிச்சிக்கணுன்ற ஒரு ஃபீலிங் இருக்குன்னு தான் அர்த்தம். அது பொதுமக்களோட பல்ஸு.
இப்ப என்னெல்லாம் கமெண்ட்ல நிறைய திட்டிருக்காங்க, நான் அதை கடந்து போயிருக்கு, நிறைய முறை நான் அதை வந்து கடந்து போயிருக்கேன். அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டதே இல்லை. இப்போ உண்மை உனக்கு உண்மை தெரியுதப்பா, நீ சொல்லலாமேன்னு ஒருத்தர் நம்ம கேட்குறோம்ல, எதுக்குப்பா நம்மளை போட்டு திட்டுவாங்க வேணான்னு அவங்க அவாய்ட் பண்றாங்கல்ல. அப்ப
இல்லை, இப்போ இந்த பொதுமக்களோட இந்த கோபம்ன்றது, இந்த பொதுமக்களோட எழுச்சின்றது எவ்வளோ பெரிய பவர்ன்றது பொதுமக்களுக்கு புரியல ஒன்று. இல்லைன்னா அந்த பவரை அவங்க தப்பாக யூஸ் பண்ணுறாங்க. நான் ரியாக்ட் பண்ணால், நான் லைக் போட்டால் அந்த அந்த பாட் வந்து அதை பார்க்கும், அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து அதை வந்து ட்ரெண்ட் பண்ணும்னு தெரிஞ்ச பிறகு இவங்க சரியான விஷயத்தை தானே ட்ரெண்ட் பண்ணணும். நான் நினைக்கிறதெல்லாம் நான் ட்ரெண்ட் பண்ணுவேன், ஏன்னா எனக்கு ஃபீலிங் இருக்குல்ல அப்படின்னு சொன்னால் அப்போ அது உங்கள் ஈகோ. உங்கள் ஈகோவை நீங்கள் இங்கே தான் வந்து தீர்த்துக்கிறீங்கன்னா அப்போ இது ஆரோக்கியமான போக்கா? அவ்வளோ ஈகோ ஒரு மனிதருக்கு தேவையா? அது என்ன அகம்பாவம்? நம்ம தொன்று தொட்டு கலாச்சாரத்தில் என்ன சொல்கிறோம்? தான் என்ற அகம்பாவம் இருக்கக்கூடாது அப்படின்னு தானே சொல்கிறோம். அப்போ சோஷியல் மீடியா தான்ற அகம்பாவத்தை அதிகப்படுத்துது. அதுக்கான விலையை அவங்க தான் கொடுக்க போகிறாங்க. அது மன ஆரோக்கியத்தை கெடுக்கும்ன்றதுனால எல்லா விஷயத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு, தொட்டதுக்கெல்லாம் ஒப்பீனியன் சொல்லிக்கிட்டு, தொட்டதுக்கெல்லாம் லைக் போட்டுன்னு இருந்தால் வேறு வேலை வெட்டி செய்யாமல் தண்டத்துக்கு சுற்றிட்டு இருக்காங்கன்றது தானே அது குறிக்குது. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாருங்கள், உங்கள் சோஷியல் ரோலை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுங்கள். இது மாதிரி இந்த பொது விஷயங்களில் போதுமான அளவு தகவல் இல்லாமல் டபக்குன்னு ரியாக்ட் பண்ணுறதுன்றது மேபி அது வந்து ஒரு விதமான தொலைநோக்கு பார்வையற்ற தன்மையாக கூட இருக்கலாம்.
இல்ல, அது உணர்வுபூர்வமான ஒரு விஷயமா இருக்குல்ல.
உணர்வு ஆபத்தானது.
இப்ப அது அறியாமையில இருந்து கூட வரலாம். இப்ப நம்ம என்னப்பா நம்ம தமிழ் பொண்ணு அப்படின்ற ஒரு அதுல இருந்து கூட வரலாம்.
இல்லை, அது நம்ம தமிழ் அப்படின்றதுல நம்ம உடனே விழுந்துட்டோம்னா நம்மளை அப்யூஸ் பண்ணுறது எவ்வளோ ஈஸி. நிறைய தப்பு பண்ணவங்க வந்து நான் தமிழங்க, என்னை இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் எதிராளி நல்லவனா இருந்தால் கூட அவனை போய் அடிக்கலாமா நம்ம? அப்போ தமிழை ஒரு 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 அவங்களுக்கு கேடயமாக ஒருத்தங்க பயன்படுத்துகிறாங்கன்னா அப்போ நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக என்ன இதை போய் கேடயமாக பயன்படுத்துகிறாங்க, அதுக்கு பின்னாடி வேறு சரக்கே இல்லையா, இதுதான் அவங்க கிட்ட இருக்க ஒரே சரக்கா நம்ம யோசிக்கணும்ல.
கரெக்ட் கரெக்ட். நான் யாரா வேணா இருந்துட்டு போறேன், நான் பேசுறது சரியா இருக்கான்னு தான் சொல்லணும்.
அவ்வளோதான் நீங்கள் பார்க்கணுமே தவிர நான் தமிழ் அப்படின்னா அது அது உங்களை எந்த விதத்திலும் நியாயப்படுத்தாது. நீங்கள் தமிழராக இருக்கிறதுனால இந்த ட்ராமாலாம் நீங்கள் பண்ணியிருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் மேன்மையான குணத்தை நீங்கள் வச்சிருந்துருக்கணுமே தவிர நீ தப்பெல்லாம் பண்ணிட்டு நான் தமிழன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?